அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய அருட்கொடைகள் இதுவும் ஒன்று. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைப்பினங்கள் மீதே இரக்கம் காட்டுங்கள், அல்லாஹ் உங்கள் மீதே இரக்கம் காட்டுவேன் என்று நபிகளார் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க. பாருங்கள், இது எவ்வளோ அழகான முறையில் உங்களுக்கு ஹாய் சொல்லுதுன்னு பாருங்கள். அல்லாஹ் எவ்வளோ பெரிய கிருபையாளன் பாருங்கள். அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு கிருபையாளனாக இருக்கிறான். அல்லாஹ் எவ்வளோ ஒரு நுண்ணறிவாளனான ஒரு படைப்பினமாக அல்லாஹ் இதை படைச்சிருக்கான் பாருங்கள். இப்படி எந்த படைப்பினங்களை நீங்கள் எடுத்து பார்த்துக்கிட்டாலும் அல்லாஹ் வந்து மிக பெரும் ஒரு கிருபையாளனாக தான் இருக்கிறான்.
நீ போட்டுற போது.
இங்கே காட்டுங்க,
போட்டுற போது.
இங்கே பாருங்கள், அல்லாஹ்வுடைய படைப்பினங்களை பாருங்கள். அதன் மீது நம்ம இரக்கம் காட்டணும். அதுவும் நம்ம மீது எவ்வளோ அழகான முறையில் இரக்கம் காட்டுது பாருங்கள். அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு கிருபையாளனாக இருக்கக்கூடிய ஒரு செய்தியை உங்களிடத்துல நம்ம பகிர்ந்துக்கிறோம். அதனால் நீங்களும் இன்ஷா அல்லாஹ் எந்த உயிரினமாக இருந்தாலும் படைப்பினங்கள் மீது இரக்கம் காட்டுங்க. அல்லாஹ் உங்கள் மீது இரக்கம் காட்டுவான். நபிகளார் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான முறையில் சொன்னாங்க, யாரிடத்துல மென்மை இல்லையோ அவங்களிடத்துல நன்மை இல்லை என்று பதிவு செய்கிறாங்க. அப்போ உயிரினங்களிடத்துல நாம் மென்மையாக நடந்துக்கணும், மனித சமூகத்திடமும் நாம் மென்மையாக நடந்துக்கணும்.
ம். இங்கே வந்துச்சா?
பாருங்க, அவர் வீடியோ எடுத்தார், அவர் மேலே போயிருச்சு. அவர் இன்ஷா அல்லாஹ் கொஞ்சம் பயந்துட்டார். சரி, இன்ஷா அல்லாஹ் இதை விட்டுருவோம். பா பிஸ்மில்லா. இதை வந்து இன்ஷா அல்லாஹ் இந்த அட்டை மேலே விட்டுருவோம், அது போட்டும். சரி, செல்லை கீழே போட்டு செல்லு வேறு கீழே விழுந்துருச்சு. அவர் மேலே பறந்த உடனே, வீடியோ எடுத்தவர் மேலே பறந்த உடனே அவர் பயந்து கீழே போட்டார். அதனால் வீடியோ கட்டாயிருக்கும். சரி, அல்லாஹ் போதுமானவன். இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க. இதுக்கு மொத்தம் எத்தனை, 4 காலு 2 கை நினைக்கிறேன். இது பறக்கக்கூடியது. இது ஒரு வகையான வெட்டுக்கிளி. தொடப்போகிறேன். பிஸ்மில்லா. வீடியோ பார்த்த அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஸாக்கல்லாஹு ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி பார்க்குது பாருங்க. அல்லாஹ் அதோடைய முகத்தையும் கண்ணையும் எப்படி படைச்சிருக்கான் பாருங்க. அங்க பாருங்க. அல்லாஹ்வுடைய இல்லம் தேடி வந்திருக்கு. அதுவும் ஒரு வகையில வணங்கி கொண்டிருக்கிறது. அதோடைய வணக்கத்தை அல்லாஹ்வே அறிந்தவன்.
தும்பும் ஏன் ஆச்சு பை? தும்பும் போது அல்ஹம்துலில்லாஹ் சொல்றது இல்லையா? தும்பும் போது அல்ஹம்துலில்லாஹ் சொல்லணும்ல, அப்பதானே எருகமுக்களா சொல்லுவாங்க. அடுக்கு அடுக்கு தும்புல் தும்புறீங்க, அல்ஹம்துலில்லாஹ் சொன்னாதான் எருகமுக்களா யாராவது சொல்லுவாங்க. எருகமுக்கல்லா.